Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பே இல்லாமல் ஒரு அருமையான உருண்டை குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த உருண்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குழம்புக்குமே சேர்த்துக்கலாம், சைடிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை ஒரு முறை செய்திங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வாங்க அந்த டேஸ்ட்டான உருண்டை குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து மீடியம் சைஸ் வாழைக்காவாக ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து குக்கரில் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். குக்கரில் சேர்த்துட்டு காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரில் வேக வச்சு எடுக்கும்போது வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும், டைமும் மிச்சமாகும். நீங்கள் பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம். வாழைக்காவை குத்தி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வெந்திருக்கணும். அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். காய் வந்து நல்லா குழையாமல் வரும். ரொம்பவே பொடி வாழைக்காவாக வாங்கினீங்கன்னா ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அமுக்கி பார்க்கும்போது காய் வந்து நல்லா நசிஞ்சு சாஃப்டாக இருக்கணும். இப்போ தோல் உரிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக உரியறதுக்கு வந்துடும். இப்போ ரொம்ப சூடாக இருக்கிறதுனால உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆற வச்சுட்டு நீங்கள் உரித்து எடுத்துக்கோங்க. நல்லா வாழைப்பழம் மாதிரி ஈஸியாக உரிஞ்சு வந்துடும். இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. மேஷர் இல்லாதவங்க தேங்காய் துருவி இருந்ததுன்னா அதை வச்சு கூட துருவி எடுத்துக்கோங்க. கேரட்லாம் துருவோம்ல, அந்த சல்லடை வச்சு துருவிக்கோங்க. இதை மசிக்கும் போது கொஞ்சம் கூட கெட்டி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட மிக்சிங் ஐட்டம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் அந்த வாழைக்காவோட சேர்த்துக்கலாம். இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுடரும் கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துருக்குறேன். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க. பிசையும் போது தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. மாவு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வாழைக்காவை நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லாவே கெட்டியாகவே இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். பெரிய உருண்டையாக உருட்ட வேண்டாம். மீடியம் சைஸ் உருண்டையாக சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கோங்க. அது மாதிரி உருண்டை உருட்டும் போதும் நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக உருட்டிக்கோங்க. ரெண்டு வாழைக்காவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு உருண்டை வரைக்கும் வந்தது. இதெல்லாத்தையும் முதல்ல உருட்டி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டை எல்லாத்தையும் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் உருண்டையை பொரித்து எடுக்கும்போது ஃப்ளேம் வந்து முதல்ல ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். உருண்டையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் காய் வந்து வெளியிலையும் உள்ளேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆல்ரெடி வாழைக்காய் வந்து வெந்ததுனால ரொம்ப நேரம் ஆகாதுங்க, சட்டுன்னு கலர் சேஞ்ச் ஆகிடும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் போட்டு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா ஒரே ஈவனாக நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். எல்லா பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இது பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்கவே குடிக்காதுங்க. பாருங்கள் எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை வெறுமனே பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக செய்து கொடுத்தோம்னா கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். ஈவினிங் டைமில் வாழைக்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி மெத்தடில் ஒரு முறை ஸ்நாக்ஸ் செய்து கொடுங்க, மிச்சமே இருக்காது. இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா உருண்டையும் பொரிச்சு எடுத்துடலாம். பொரிச்ச உருண்டையெல்லாம் எடுத்து தனியாக வச்சிடலாம். நீங்கள் கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல உருண்டையை பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ ஒரு அகலமான கடாயில் வாழைக்காய் பொரிச்ச எண்ணெயிலேருந்தே ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு கிராம்பு, சின்ன சைஸ் துண்டு பட்டை வந்து ஒரு மூணு துண்டு சேர்த்துருக்குறேன். ஒரே ஒரு பிரி பிரிஞ்சி எள்ளு சேர்த்துருக்குறேன். ரெண்டு ஏலக்காய் இருந்ததுன்னா உணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். அரைக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்க்கும்போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சிட்டு சேர்க்குறதுனால லைட்டாக பொறு பொறுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது இந்த மாதிரி அரைச்சிட்டு செய்யும்போது கிரேவியோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிலையும் கிடைக்கும். இது கூட மூணு தக்காளி பழம் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட்டை சேருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது வதங்கிட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ மசாலா ஐட்டம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மசாலான்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழம்பு பொடியே போதுமானதுங்க. அதை வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி இல்லாத பட்சத்தில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதக்க வதக்க லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம மித்த ஐட்டம்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம்.
இப்போ பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதத்து கூட சாப்பிட்றதுக்குமே சரி, இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குமே சரி ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனேயே நம்ம பொரித்து வச்சுருக்கிற உருண்டை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். உருண்டையை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த கிரேவி வந்து உருண்டையில் நல்லா இறங்கி வரட்டும். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்தோடனே கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான பருப்பு இல்லாத வாழைக்காய் பொரிச்ச உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, கம கமன வீடே மணக்க மணக்க ஒரு அருமையான உருண்டை குழம்பு ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இதே மெத்தட்லேயே இந்த உருண்டை குழம்பை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உருண்டையை யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாங்க. பசங்களுக்கு சைடிஷ்ஷாக வச்சு விட்றதுக்குமே ரொம்பவே நல்லா இருக்கும். அது மாதிரி ஈவினிங் டைமில் இந்த உருண்டையை இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பொரித்து கொடுத்தீங்கன்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டான ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.